டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு மனிதன் ஒரு தெருவினால் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு மின் கம்பத்திலே ஒரு சிறிய ஒரு ஒரு துண்டு, ஒரு பேப்பர் துண்டு கட்டி தொங்க விடப்பட்டிருப்பதை காண்கின்றான். மின் கம்பத்திலே ஒரு சிறிய பேப்பர் துண்டு கட்டி தொங்க விடப்பட்டுள்ளது என்று நினைத்து கொண்டு அருகிலே சென்று பார்க்கின்றான். அந்த சிறிய தாளிலே இவ்வாறு எழுதியிருந்தது: எனக்கு கண் பார்வை சற்று குறைவானது. நான் என்னுடைய ஐம்பது ரூபாய் நாணயத்தாள் ஒன்றை இங்கே இந்த மின்கம்பத்துக்கு அருகே ஓரிடத்திலே விழுத்தி விட்டேன். இதில் உள்ள முகவரி தான் என்னுடைய வசிப்பிடம். யாராவது அந்த ஐம்பது ரூபாயை கண்டெடுத்தால் தயவு செய்து என்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து தாருங்கள். இவ்வாறாக எழுதப்பட்டிருந்தது. இந்த மான இந்த மனிதனுக்கு அதை பார்த்ததும் கொஞ்சம் இரக்கமாக இருந்தது. யாரோ ஒரு கண் பார்வை குறைந்தவர் தன்னுடைய பணத்தை தொலைத்து விட்டார், அது கிடைக்காதா என்கின்ற ஒரு நப்பாசையிலே இவ்வாறாக எழுதி அங்கே போட்டிருக்கின்றார் என்று யோசித்து கொண்டு அந்த மின்கம்பத்தை சுற்றி அந்த இடங்களிலே தேடி பார்க்கின்றார், அந்த பணம் இருக்கிறதா என்று. பணம் இருக்கவில்லை. இவர் அந்த முகவரியை சரியாக பார்த்துவிட்டு அந்த முகவரியை தேடி செல்கிறார். அந்த முகவரியை தேடி சென்றால் அது ஒரு மிக குடிசை, குடிசை என்றும் சொல்ல முடியாது, குடிசையிலும் பார்க்க சிறிய ஒரு கொட்டில், மழைக்கு தாக்கு பிடிக்காது, அடுத்த மழைக்கு கூட அது தாக்கு பிடிக்காது. அந்த கொட்டில் வாசலிலே ஒரு வயதான ஒரு அம்மா, ஒரு கிழவி என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மா அமர்ந்திருக்கிறார். மிக வயதான பாட்டி ஒருவர் அமர்ந்திருக்கிறார். இந்த மனிதன் உடனே அவருக்கு அருகிலே சென்று, நீங்கள் அந்த மின்கம்பத்திலே எழுதி போட்டிருந்த அந்த பத்திரிகை துண்டை நான் வாசித்தேன், உங்களுடைய ஐம்பது ரூபாய் அந்த இடத்திலே விழுந்திருந்தது, நான் அதை தருவதற்காக வந்தேன் என்று சொல்லி அந்த ஐம்பது ரூபாயை எடுத்து, தன்னுடைய பணம் ஐம்பது ரூபாயை எடுத்து அந்த பாட்டியிடம் கொடுக்கின்றார். அந்த பாட்டி அந்த பணத்தை வாங்குவதற்கு மறுக்கின்றார். இல்லை ஐயா, நான் எந்த ஒரு பணத்தையும் எங்குமே தொலைக்கவில்லை, எனக்கு இரண்டு கண்களும் முற்று முழுதாக தெரியாது, நான் இந்த இடத்தை விட்டு நகர்வது கூட இல்லை, யாராவது ஒருவர் எனக்கு ஏதாவது உணவை கொண்டு வந்து தருவார், நான் அதை சாப்பிட்டு விட்டு இந்த இடத்திலேயே இருக்கின்றேன். இன்று நீங்கள் உங்களை தவிர இன்னும் பலர் ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து என்னிடம் நீட்டி, நீங்கள் தொலைத்த ஐம்பது ரூபாய் அந்த இடத்தில் இருந்தது, நான் அதை எடுத்துக்கொண்டு வந்தேன் என்று தந்துவிட்டு போகிறார்கள். உண்மையில் நான் எந்த ஒரு பணத்தையும் தொலைக்கவும் இல்லை. அதே நேரம் அப்படி ஒரு பத்திரிகை துண்டிலே எழுதி போடுவதற்கு எனக்கு கண்ணும் தெரியாது, எனது எழுத வாசிக்கவும் தெரியாது, நீங்கள் தவறாகத்தான் வந்து விட்டீர்கள் என்று இந்த பாட்டி சொல்கின்றார்.
இந்த மனிதனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. தான் இந்த கண் தெரியாத நபருக்கு உதவி செய்ய வந்ததை போல தனக்கு முன்பாகவே பலர் அந்த துண்டை பார்த்து விட்டு ஒரு ஐம்பது ரூபாய் உதவி செய்வோம் என்று தேடி வந்து கொடுத்திருக்கிறார்கள் என்பது இந்த மனிதனுக்கு புரிகின்றது. பாட்டி மறுக்க மறுக்க இவர் ஐம்பது ரூபாய் அவரது கைகளிலே கொடுத்து விட்டு செல்கின்றார். செல்லும் பொழுது இவரது சிந்தனை நல்ல விதமாக இருக்கின்றது. இந்த துண்டை வேறு யாரோ தான் எழுதி அங்கே தொங்க விட்டிருக்க வேண்டும். இந்த கண் தெரியாத பாட்டிக்கு உதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேறு யாரோ தான் அங்கு எழுதி தொங்க விட்டிருக்க வேண்டும். அந்த துண்டை பார்த்த பலர் என்னை போல இந்த பாட்டிக்கு வந்து உதவி செய்திருக்கிறார்கள் என்ற எண்ணிக்கொண்டு இவர் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு எதிரே ஒரு மனிதன் வருகின்றார். அந்த மனிதன் இவரை கண்டதும் உடனே அந்த இடத்திலே நின்று அந்த அந்த துண்டிலே எழுதியிருந்த முகவரியை சொல்லி இவரிடம் வழி கேட்கின்றான். இவ்வாறு மின்கம்பத்திலே ஒரு துண்டு போடப்பட்டிருந்தது, அதிலே ஒரு முகவரி குறிப்பிடப்பட்டிருந்தது. யாரோ ஒரு கண் தெரியாத நபர் ஒரு ஐம்பது ரூபாயை தொலைத்து விட்டாராம். நான் அந்த ஐம்பது ரூபாயை ரோட்டிலிருந்து எடுத்தேன், அதை கொடுப்பதற்காகத்தான் நான் செல்கின்றேன், அந்த இந்த முகவரி எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இவருடனே அந்த சரியான முகவரியை அவருக்கு காட்டிவிட்டு ஒரு புன்சிரிப்புடன் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு புரிகின்றது, தன்னிடம் முகவரி கேட்ட மனிதனும் பணத்தை கண்டெடுக்கவில்லை, அவன் தன்னுடைய பணத்தை கொடுப்பதற்காகத்தான் சென்று கொண்டிருப்பான் என்பது இவருக்கு புரிகின்றது. மனிதம் இன்னும் சாகவில்லை, இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்ற எண்ணத்துடன் இவர் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.